உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழ் சித்தர் மரபு வாழ்வியல் யூடியூப் சேனலில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த முதற்கண் வணக்கம். நாம் நமது யூடியூப் சேனலில் தமிழ் மருத்துவம் சார்ந்து, தமிழ் வாழ்வியல் சார்ந்து, தமிழ் மரபு சார்ந்து, முத்திரை சார்ந்து, சித்தர் வழிபாட்டு முறைகள், ஆன்மீக நெறிமுறைகள், பண ஈர்ப்பு விதிகள் என்று பல்வேறு தலைப்புகளில் பல வீடியோக்களை நம்ம போட்டுட்டு வரோம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருகிறது. நிறைய பேர் தொடர்பில் வராங்க. நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மெத்தடுகளும் ஒவ்வொரு பயிற்சிகளும் பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையான பயிற்சிகளை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால் பலனடைய வேண்டும் இந்த சமூகத்தில் எல்லோரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் சொன்ன லிங்க முத்திரை என்று சொல்லக்கூடிய லிங்க முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முத்திரையினுடைய பலன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு இந்த முத்திரை மிகப்பெரிய கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த லிங்க முத்திரை, ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு. அதுபோக பார்த்தீங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்டது. நுரையீரலில் சளி தேக்கம் இருக்கும். அவங்களுக்கு இந்த முத்திரையை தொடர்ந்து செய்துட்டு வரும்போது அந்த சளிகளெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடியது. அதே மாதிரி இருமல், நாள்பட்ட இருமல், வர வறட்டு இருமல்னு சொல்லுவாங்க. அந்த வறட்டு இருமலை நீக்கவும் செய்யும். இனிமேல் இருமல் வருவதற்கு, சளி போன்ற தொந்தரவுகளிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இந்த முத்திரைகள் அற்புதமான பலன்கள் தரக்கூடிய முத்திரை. அதுபோக இந்த முத்திரை யாரெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் பின்வருமாறு சொல்லுதேன். இப்போ நான் அந்த முத்திரை எப்படி செய்யணும்னு சொல்லி காமிக்கிறேன். அதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துக்கணும், சரியா? இப்போ பாருங்க, இரு கைகளை இப்படி இணைத்துக் கொள்கிறோம், சரியா? இப்போ பார்த்துக்கோங்க நன்றாக. இந்த இடது கை, இடது கையினுடைய பெருவிரல் தான் மேலே மேல் நோக்கி வானத்தை நோக்கியவாறு இருக்கணும், சரியா? மற்றபடி மற்ற விரலெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைத்து கொண்டால் போதுமானது. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இவ்வளவுதான். இந்த மாதிரி இந்த முத்திரைகளை நீங்கள் எவ்வளவு நேரம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பத்துல இருந்து பதினைந்து நிமிடம், இதுக்கு மேல அதிகரிக்க வேண்டாம் இந்த முத்திரையை பொறுத்தவரை. ஏன்னா அதிகமாக உஷ்ணத்தை நம் உடலில் கீழிருந்து மேல் நோக்கி எழுப்ப செய்வதனால் நீங்க இந்த முத்திரையை பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் அதிகபட்சம், அதுக்கு மேல செய்யாதீங்க. அது வந்து விபரீதமான ஒரு செயலை கொடுக்கக்கூடிய, ஒரு உடம்புல வந்து ஒரு வேறு விதமான மாற்றங்களை கொடுத்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த முத்திரை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, பித்த உடம்பு உள்ள நபர்கள், பித்தம் சார்ந்து வியாதிகள் இருக்கு, எனக்கு தலை சுற்று இருக்குன்னு சொல்றவங்க கண்டிப்பா அந்த முத்திரையை செய்யக்கூடாது. இது நீங்க குளிர்காலத்துல செய்யும் போதே உங்கள் உடல் வெப்பமாகும், பயங்கர வெப்பமாகும், வேர்க்க ஆரம்பிக்கும். ஆகையால் இந்த முத்திரையை நீங்கள் கோடை காலத்துல தவிர்ப்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி செய்தாலும் அதை உங்கள் உடல் கருதி நீங்கள் செய்வது மிகவும் நல்லது. அல்சர் பேஷண்டா இருக்கக்கூடியவங்களும் இதை செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த முத்திரையை வந்து நீங்க செய்யும் போது தாகம் அதிகமாக இருக்கும். இதை நீங்க தொடர்ந்து செய்துட்டு வரும்போது உடல் தாகம், அதாவதுன்னா உங்கள் உடம்புக்கு தேவையான நீர் சத்து அதிகமாக தேவைப்படும். அப்போ நீர் சக்தி அதிகமாக தேவைப்படும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இளநீர், தண்ணீர் வந்து நீங்கள் சா அதிகமாக எடுத்துக்கோங்க, பழச்சாறுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க, எலுமிச்சை எலுமிச்சை வந்து புழிஞ்சு விட்டு அந்த நீர்களை நீங்கள் அதிகமாக பகருங்க. ஏன்னா வந்து உங்கள் நீர்த்தன்மை சரியாகவும் இருக்கணும், வெப்பமும் சரியாக இருக்கணும், நீரும் சரியாக இருக்கணும். அப்படியான உணவு முறைகளை நீங்கள் கண்டிப்பாக இந்த முத்திரைகளை ஃபாலோ பண்ணும்போது செஞ்சுட்டு வரணும். இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தைந்து நாள் செய்துட்டு வரும்போது ஆண்மை பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி கண்டிப்பாக சரி செய்யப்படும், சளி நீக்கம் ஏற்படும் என்பதுதான் இந்த முத்திரையினுடைய பலன். மிக மிக எளிய முத்திரை, ஆனால் பலன்கள் அதிகம் என்பதைத்தான் நான் இந்த முத்திரையில சொல்ல வருகிறேன். அந்த முத்திரையை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும், காலை மட்டும் பிரம்ம முகூர்த்த வேலை என்று சொல்லக்கூடிய ஆறு மணிக்குள் இந்த முத்திரை செய்வது அற்புத பலன்களை தரும். இரவுல செய்ய வேண்டாம், ஏன்னா ரெண்டு நேரம் செய்வதனால் இந்த முத்திரைக்கு உங்கள் உடல்ல வேறு விதமான வேதியியல் மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். ஆகையால் ஒரு வேளை மட்டும், காலை வேளை மட்டும் இந்த முத்திரையை செய்து வாருங்க. அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. காலகாலமாக நமது சித்தர்களும் முன்னோர்களும் சொல்லி வைத்த அற்புத முத்திரை. இந்த முத்திரையை தொடர்ந்து செய்யுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு சோலை சீமா சுரேஷ்குமார்.